அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நடைபெறுகின்ற நூல் வாசிப்பு முற்றம் இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது நிகழ்வு. இந்நிகழ்விற்கு காரணமாக இருக்கின்ற கல்லூரியினுடைய நிர்வாகத்தினர் மற்றும் முதல்வர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய உற்ற துணையாக அலி வழிகாட்டியாக செயல்பட்டு வருகின்ற முதுகலை தமிழ்துறையினுடைய தலைவர் முனைவர் அருள்மொழி அம்மா அவர்களுக்கும், இளங்கலை தமிழ்துறையினுடைய தலைவர் முனைவர் த சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்கு தூத்துக்குடியை சார்ந்த சலூன் நூலகம் வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மற்றும் எஸ்ரா அவர்களினுடைய நூலக மனிதர்கள் என்ற நூலின் தொடர்ச்சியாக அதை ஒரு அமைப்பாக செயல்படுத்தி வருகின்ற அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற திரு பொன் மாரியப்பன் ஐயா அவர்கள் அவர்கள் நம்மிடையே சிறப்புரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர். அவர் தான் நடத்தி வருகின்ற அந்த சலூனை ஒரு நூலகமாகவே வடிவமைத்திருக்கின்றார். அங்கு வருகின்றவர்களை நூல் வாசிக்கின்ற பழக்கத்திற்கு உரியவர்களாக மாற்றி வருகின்றார். மாணவர்களை எல்லாம் மேடை பேச்சு ஆற்றல் உடையவர்களாக செய்வதற்காக அங்கே ஒரு அரங்கத்தையும் அங்கே ஒரு ஒலி வாங்கியையும் அவர் அதற்காக பயன்படுத்தி அவர்களை பேசும் கலை உடையவர்களாக செய்து வருகின்றார். அதுபோல டெல்லியில் ஐயா அவர்கள் இரண்டு முறை சென்று வந்திருக்கின்றார். ஒரு முறை குடியரசு தின விழா நிகழ்வில் பங்கேற்பதற்காக அங்கே சென்று வந்திருக்கின்றார். அதுபோல பிரதம மந்திரியினுடைய மனதின் குரல் என்ற நிகழ்வில் அவர் பேசியிருக்கின்றார். அதனுடைய நூறாவது நிகழ்விற்காக டெல்லிக்கு அவர் பயணப்பட்டு அங்கே சென்று வந்திருக்கக்கூடிய பெருமைக்குரியவர். அதுபோல அவருடைய அந்த இலக்கிய அமைப்பு சூழ்ந்திருக்கின்ற அந்த சலூனிற்கு நடிகர் கமலஹாசன், கனிமொழி ஆகியோரெல்லாம் வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் எஸ்ராவினுடைய தேசாந்திரி பதிப்பகத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய முறிந்த பாலம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். தோர்ன்டன் ஒயில்டெல் என்று சொல்லக்கூடிய படைப்பாளர் எழுதி தமிழில் ரா.நடராசன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய முறிந்த பாலம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று நூல் குறித்து கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில என்ன பேச அழைத்த கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் என் பேச்சை கேட்க உள்ள கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் என் மனம் நிறைந்த அன்பையும் நன்றியையும் முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் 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 சார். வணக்கம்.
எட்டாம் வகுப்பு படிச்சேன்னா மேற்கொண்டு படிச்சிருந்தா ஒரு கல்லூரியில படிச்சு பட்டம் வாங்கியிருக்கலாம். ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கிற கூடிய வேலையில நான் இருந்திருக்கலாம். சரி, ஒரு குறைஞ்சபட்ச கல்வி தகுதி ஒரு மனுஷனை உயர்த்துமா? உயர்த்தும். அப்படி என்னையும் உயர்த்திருக்கிறது. நூலகத்துக்கு சென்று புத்தகங்களை, தமிழ் இலக்கியங்களை படித்து கற்றுக்கொண்டு, அப்படி கற்றுக்கொண்ட கற்றுக்கொண்டால் ஆஹ் ஒரு நிச்சயம் ஒரு நாள் வந்து கல்லூரியில போய் நாம வந்து ஆஹ் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிறது எனக்கு எது கத்துக் கொடுத்ததுன்னா புத்தகம் தான் கத்துக் கொடுத்தது. புத்தகங்கள் மூலம் நான் கற்றுக்கொண்ட இலக்கியங்களை இன்று நான் உங்கள் முன்னாடி நான் பேச போறேன். எதை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பல நினைவுகள் ஞாபகம் வந்துச்சு. ஆஹ் குறிப்பா சொல்ல போனோம்னா, நான் சிறு வயசுல இருக்கும்போது எங்க ஊர்ல உள்ள ஆணும் பெண்ணும் வந்து வேகமா ஓடி ஒரு ஊரணி பக்கம் போய் ஒதுங்கி நின்னாங்க. என்னன்னு நானும் அவங்க பின்னாடி போய் நிற்கும் போது ஆஹ் அந்த ஊரணிக்குள்ள ஒரு வயசான தாத்தா வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி போறாரு. ஒரு குறிப்பிட்ட தூரம் இறங்கி போன உடனே அழ ஆரம்பிக்கிறாரு. என்னன்னு பார்த்தா ஆஹ் காணாம போன அவருடைய பேரை வந்து நீச்சல் தெரியாம இறந்து போயிருக்காரு. உடனே அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை தூக்கிட்டு வந்து ஊரே பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிகழ்வு வந்து என் மனசுல ரொம்ப பாதிச்சு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு நிகழ்வு நான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். ஆஹ் கடல்ல நண்பர்களோட சேர்ந்து குளிச்சுக்கிட்டு இருந்த அந்த பையன் வந்து எல்லாரும் கரைக்கு திரும்பிட்டாங்க. திரும்ப இவன் என்ன நினைச்சான்னு தெரியல, இவன் கடல் அலைகளை பார்த்த உடனே திரும்ப குளிக்க போயிடுறான். குளிக்க போனவன் திரும்பி வரவே இல்லை. என்னன்னு பார்த்தா மறுநாள் அவனை சடலமா தான் எடுத்தாங்க. இதே மாதிரி பல நினைவுகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆஹ் சாலையில நடக்கிற விபத்து, ரயில் விபத்து, ஆஹ் பூமியில நிலநடுக்கம் வந்து இறந்து போனவங்க, மழை வெள்ளத்தால இறந்து போனவங்க, அப்புறம் காட்டு தீயில மாட்டிக்கொண்டு இறந்து போனவங்க, கூட்ட நெரிசல சிக்கி இறந்து போனவங்க, ஏன் இந்த சமீபத்துல நடந்த அந்த விமான விபத்துல இறந்து போனவங்களை பத்தி நாம செய்தித்தாள்ல படிக்கும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இருந்த இவர்கள் யார்? இவருடைய கனவு என்ன? இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய லட்சியம் என்ன? பிறந்ததின் நோக்கம் என்ன என்ன? இந்த மாதிரி பல கேள்விகளை வந்து எனக்குள்ள எழ ஆரம்பிச்சது. எனக்குள்ள இருந்த அந்த ஒரு கேள்வியை வந்து கேள்விக்கான பதில ஒரு நாவல்ல படிச்சேன். உடனே அந்த நாவலை வாசிச்சு முடிச்சேன். நான் வாசிச்ச நாவல் எனக்கு நிறைய பாடங்களை கத்துக் கொடுத்துருக்கு. நான் கற்றுக்கொண்ட பாடங்களை நீங்களும் கத்துக்கணுங்கிறதுக்காண்டி தான் ஒரு நாவலை பத்தி நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன்.
இனி எங்கேயாவது ஒரு இயற்கையின் சீற்றத்துல யாராவது இறந்து போனா அவங்கள பத்தி நம்ம எங்களுக்கு நினைக்க தோணும். நம்ம சாலையில போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் போகும். ஆம்புலன்ஸ் போன உடனே யாரோ ஒருவருக்காக வந்து நம்ம கைகளை உயர்த்தியோ இல்லைன்னா இதயத்து பக்கத்துல வச்சியோ நம்ம ஒரு ஒரு நிமிஷம் ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். யாரோ ஒருவருக்காக நம்ம பிரார்த்திக்கிற நாம வந்து இந்த நாவலை படிச்சு முடிச்ச உடனே இறந்து போன ஒரு ஐந்து பேருக்காகவாவது நம்ம பிரார்த்தனை பண்ண தோணும். நான் பேச போகும் நாவல் வந்து தோர்ன்டன் ஒயில்டெல் எழுதிய முறிந்த பாலம் நாவலை பத்தி தான் நான் உங்ககிட்ட நான் பேச போறேன். அந்த நாவல் இந்த நாவல் தான். இந்த முறிந்த பாலம் நாவலை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச போறேன். இந்த நாவல் வந்து தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. தேசாந்திரி பதிப்பகம் எப்போதுமே சிறந்த மொழிபெயர்ப்புக்கான நாவலை வெளியிட என்பதற்கு இந்த நாவல் ஒரு சான்றாகும். இந்த நாவல் கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவையும் வாழ்வின் தோன்ற புதிர் தன்மைகளை பற்றி விவரிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இந்த நாவல் இன்று வரை வாசகர் மத்தியில பெரிய லெவல்ல கொண்டாடப்பட்டு வருது. இந்த நூற்றாண்டின் சிறந்த நாவலுக்கான ஒரு நூறு சிறந்த நூறு நாவலுக்கான பட்டியலில் இந்த நாவலும் இடம்பெற்றிருக்கு. இந்த நாவல் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எழுதியிருக்கிறாங்க. அது என்ன உண்மை சம்பவம்? பெருங்கிற நாடு, அந்த நாட்டுல ஆஹ் செயின்ட் லூயிங்கிற பாலம், அந்த பாலம் ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழாம் ஆண்டு அருந்து விழுது ஒரு விபத்துக்குள்ளாகுது. அந்த பாலத்துல நடந்து போன ஒரு அஞ்சு பேர் இறந்து போறாங்க. இந்த நிகழ்வை தான் நாவல் மையமா கொண்டு மனித வாழ்வு குறித்து ஒரு ஆழமான விசாரணையை மேற்கொள்றாங்க. நாவலை எடுத்த உடனே வாசிக்கும் போது தென் அமெரிக்காவில் உள்ள பெருநாட்டையும் லீமா நகரையும் கஸ்கோ நகரையும் செயின்ட் லூயர் என்ற பாலம் தான் இணைக்கிறது. இந்த பாலத்தை பற்றி நம்ம சொல்ல போனோம்னா இந்த பாலத்தோட வர்ணிப்பை வந்து இந்த நாவல்ல மிகவும் அற்புதமா சொல்லியிருப்பாங்க. இந்த பாலத்துல கடந்து போன ஐந்து பேர்ல நாம பார்க்க போவது முதலாவதா வந்து ஒரு அம்மாவும் ஒரு சின்ன பொண்ணும் தான். இந்த அம்மா ஒரு ஒரு ஜவுளி கடை ஓனருடைய மகா. சின்ன வயசுல இருக்கும் போதே அந்த அந்த அம்மா வாழ்க்கையில சந்தோஷமா இருந்ததே கிடையாது. பார்க்க அழகு இல்லாம இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க. அழகு இல்லைங்கிற காரணத்தினால இந்த அம்மாவை அழகுபடுத்தி ஆஹ் கழுத்து நிறைய நகையை போட்டு தெரு தெருவா வலம் வர வைப்பாங்க. அப்படியாவது யாராவது பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்களா அப்படிங்கிறக்காண்டி அந்த அம்மா செஞ்சிருப்பாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு இருபத்தாறு வயசு ஆகும் போது ஒரு குடிகாரனுக்கு அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து கொடுத்துடுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துருது. இந்த குடிகாரனுடைய டார்ச்சர் தாங்க முடியாம இந்த அம்மா அந்த பெண் குழந்தையை தூக்கிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. இந்த அம்மா எட்டு வயசா இருக்கும் போது இவங்க அம்மாட்ட எப்படி சண்டை போட்டாங்களோ அதே போல இந்த இவங்களுடைய பொண்ணும் இந்த அம்மா கூட அடிக்கடி சண்டை போடுறாங்க. இப்படியே சண்டை போட்டாலும் ஆனா அம்மா பொண்ணுக்கான பாசம் வந்து குறையவே இல்லை.
இந்த அம்மா மக பெரிய பொண்ணா வளர்ந்ததும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் பார்க்க வர ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் பொண்ணுன்னு இருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரத்தானே செய்வாங்க. அப்படி வர்றாங்க. இந்த பொண்ணுக்கு ஒரு பக்கத்து நாட்டுல உள்ள ஒரு வியாபாரிக்கு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. இந்த அம்மா தனிமையில வாடுறாங்க. இப்படி வாடும் போது இந்த அம்மாக்கு வந்து மகளோட நினைப்பாவே இருக்கிறாங்க. அப்படி மகளோட நினைப்பாவே இருக்கும்போது இந்த அம்மா ஒரு கடிதம் எழுத ஆரம்பிக்கிறாங்க மகளுக்காக. அப்படி மகளுக்காக கடிதம் எழுதும் போது வாடிக்கையா நம்ம சண்டை போட்டு இருக்க மாதிரி கடிதத்துக்கு மூலமாக அந்த அம்மா சண்டை போடுறாங்க. இவங்க எழுதிய கடிதங்கள் வந்து ஒரு நூற்றாண்டுக்குள்ள வந்து ஒரு இலக்கிய பெருமையை பெற்று விட்டது. அது என்னங்கிறது நான் உங்களுக்கு நான் பின்னாடி நான் சொல்றேன். இந்த அம்மா தினமும் கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ண போவாங்க. அப்படி அந்த அம்மா பிரார்த்தனை பண்ணும்போது என்ன பிரார்த்தனை பண்ணுவாங்கன்னா, பெற்ற பெண் பிள்ளைகள் தன்னுடைய தாய்மாரை விரும்புகிற விண்ணுலகத்தை தனக்கு அளிக்குமாறு வேண்டுறாங்க. நல்லா பாருங்க, பெற்ற பெண் பிள்ளைகள் தன்னுடைய தாய்மாரை விரும்புகிற விண்ணுலகத்தை தனக்கு அளிக்குமாறு வேண்டுகிறாங்க. தன்னுடைய மகளின் அன்பும் பாசமும் கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு சென்று விட்டதால இந்த அம்மா தனிமையில வாட ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய வயதான காலத்துல வந்து துணையா ஒரு சிறுமியை வந்து ஆசிரமம் ஆசிரமத்துல இருந்து தத்தெடுத்து வர்றாங்க. இந்த சின்ன பொண்ணை வந்து நல்லா பாத்துக்கிறாங்க. இந்த அம்மாவும் மகளும் எழுதிய கடிதம் வந்து ஒரு நூற்றாண்டுக்குள்ள வந்து இலக்கிய பெருமை பெற்று விட்டேன்னு சொன்னோம்ல, அது எப்படின்னா, இந்த அம்மாவும் மகளும் எழுதிய கடித கடிதத்தை வந்து இந்த அம்மாவோட மருமகன் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாரு. ஆஹ் தன்னுடைய மகள் வந்து பிரசவத்துல வந்து குழந்தை பிறகும்போது ஆஹ் நல்லபடியா குழந்தை பிறக்கணுங்கிறக்காண்டி பெருங்கிற ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு புனித கோயிலுக்காக யாத்திரை போறாங்க. இது இந்த அம்மா பத்தி நான் சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு சின்ன பொண்ணு, இந்த சின்ன பொண்ணு வந்து இந்த அம்மாவுக்கு நல்லா பணிவிடை செஞ்சு நல்லா பண்றாங்க. இந்த அம்மா இந்த சின்ன பொண்ணு வந்து அந்த அங்க தலைமை துறவி அம்மா இருக்காங்க. அது அந்த அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. சிஸ்டர், நான் உங்களை பார்க்காவிட்டாலும் உங்க நினைவாக நான் இருக்கிறேன். ஆஹ் நான் யார்கிட்டயும் நான் பேசுறது கிடையாது, தனிமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அந்த அம்மா அந்த சின்ன பொண்ணு ஒரு கடிதம் எழுதுறாங்க. சின்னஞ்சிறுமி எழுதுற அந்த கடிதத்தை வாசிக்கும் போது நாவல்ல நான் ஒரு கோடு போட்டு வந்தேன். அது என்னன்னா, எனக்காக ஒரு நிமிஷத்தை ஒதுக்கி ஒரு சின்ன கடிதமாவது எழுதுங்க, நான் அதை பத்திரமா வச்சிருப்பேன் அப்படின்னு நான் சின்ன பொண்ணு சொல்றேன். அந்த வார்த்தை வந்து என்ன வந்து ரொம்ப பாதிச்சது. அதனால அந்த நாவலை நான் ஒரு கோடு இட்டு போட்டு வச்சுக்கிட்டேன். ஆஹ் இன்றைய காலம் எப்படி இருக்கு? எஸ்எம்எஸ், மின்னஞ்சல், வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, ஆஹ் இதன் மூலியமா தான் நம்ம வந்து கடிதம் எழுதி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். கடிதம் எவ்வளவு முக்கியம்ங்கிறது நாவல்ல வர சின்ன பொண்ணு நம்மளுக்கு எடுத்து சொல்றா.
அந்த பொண்ணு பேரு பெபிடா. ஆஹ் பெபிடாவுக்கு வந்து யாரும் அரவணைப்பு இல்லை. அந்த பொண்ணுக்கு எழுத்து தான் துணையா இருக்கு. வாழ்க்கையில பாருங்க, இந்த பொண்ணுக்கு ஒரு எழுத்து எவ்வளவு துணையா இருந்திருக்கு பாத்தீங்களா? இந்த சின்ன பொண்ணு எழுதி வச்ச கடிதத்தை எஜமானி அம்மா பாக்குறாங்க. அப்பதான் அந்த நினைக்கிறாங்க, நாம அந்த பொண்ணு மேல வச்ச பாசத்துல இந்த பொண்ணை நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. யாத்திரை போகும்போது இந்த சின்ன பொண்ணையும் நான் கூட்டு போறாங்க. அப்போ இந்த பாலத்துல வந்து இந்த அம்மாவும் போறாங்க, இந்த சின்ன பொண்ணு போறாங்க. அப்புறம் ரெண்டாவது நம்ம பார்க்க போறது வந்து ரெட்டையர்ல ஒருத்தர். அந்த ரெட்டையர்ல ஒருத்தர் எப்படி வந்தாங்கன்னா, ஒரு நாள் காலையில ஆசிரமத்துல வந்து ஒரு தொட்டில் இருக்கும். அந்த தொட்டில்ல வந்து ரெட்டை ஆண் பிள்ளைகள் கிடக்குறாங்க. அங்க வேலை பார்க்குற ஆட்கள்லாம் வந்து தலைமை துறவி அம்மாட்ட போய் சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த அம்மா வந்து பாக்குறாங்க, ஐயோ ரெட்டை பிள்ளைகள் கிடக்கு, அதுவும் ஆண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளை வந்து நம்ம அந்த ஆசிரமத்துல வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தலைமை துறவி அம்மா வருத்தப்படுறாங்க. ஆனாலும் இந்த ரெட்டை குழந்தைங்கிறதுனால அந்த பையனை எடுத்து இந்த அம்மா வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆசிரமத்துல சிஸ்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்களை அவங்க அம்மா பையங்க கத்துக்கிட்டு பெரிய பையங்களா வர்றாங்க. பெரிய பையங்களா வந்தோடனே வெளி உலகத்தை பார்க்க வர்றாங்க. அப்படி பார்க்க வரும்போது ஊர் ஊரா சுத்துறாங்க. ஊர் ஊரா சுத்திக்கிட்டு ஆஹ் அங்க அவங்களுக்கு வந்து ஒரு எழுத்து எழுதுற ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில இருந்துட்டு அங்க தங்கிடுறாங்க. இவங்க இருந்த அந்த ஊர்ல வந்து ஒரு நாடகம் நடக்கு. அந்த நாடகத்துல நடிக்கக்கூடிய நாடகக்காரிக்கு கடிதம் எழுதி கொடுக்கிற வேலைக்கு அந்த ரெட்டையர்ல வந்து அண்ணங்காரன் அந்த வேலையை பார்க்க போறான். ஆஹ் அந்த நாடகக்காரிக்கு கடிதம் எழுதி கொடுத்துக்கிட்டு அந்த நாடகக்காரிய மௌனமா காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த நாடகக்காரி இவனை காதலிக்கல. எப்ப பார்த்தாலும் காதல் சிந்தனையில இருந்ததுனால சாலையில நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு உலகத்தகடு வந்து காலை பதம் பார்த்து சதையை கிழிச்சிருது. கிழிச்சு ரத்த ரத்தமா கொட்டுது. பயங்கர வத வலி வேதனையில துடிக்கிறான். காலும் வீங்கி ரொம்ப பயங்கர வலி எடுக்கு. ஆஹ் இதை தம்பிக்காரன் பார்த்து ஒரு டாக்டரை கூட்டு வர்றாப்ல. டாக்டரை கூட்டு வந்து பார்த்த உடனே ஆஹ் ஒரு ஈர துணியை எடுத்து காயம்பட்ட இடத்துல வச்சு வச்சு ஒரு மணி நேரமா வச்சு வச்சு எடுங்கன்னு சொல்றாப்ல. இந்த ஒரு மணி நேரமா வச்சு வச்சு எடுக்கும் போது வலியும் வேதனையும் பயங்கரமா இருக்கும். உடனே அண்ணங்காரன் தம்பியை திட்டுவான் அந்த வலி வேதனையில. அதை வைக்காம விட்டா தம்பி தம்பி என்னை மன்னிச்சிரு, நான் உனக்கு தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி திரும்ப அந்த ஈர துணியை எடுத்து வைக்க சொல்லுவாப்புல. இந்த ஈர துணியை எடுத்து வைக்கும் போது திரும்பவும் அவன் வந்து திட்ட ஆரம்பிக்கிறான். இப்படியே போயிட்டு இருக்கு வலியும் வேதனையும். ஒவ்வொரு நாளும் அவனுடைய வேதனை வந்து நரக வேதனையா இருக்கு. அண்ணங்காரன் அரங்கர உசரோட இருக்கும் போதே ஒரு ஃபாதரை கூட்டு வந்து ஜெபம் பண்றதுக்கு கூப்பிட வர்றாங்க. ஜெபம் பா ஃபாதர் வர்றாரு. இவனை அண்ணங்காரனை பார்த்துட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஜெபத்தை கேட்டுட்டே அண்ணங்காரனுடைய உசுரும் போகுது. அண்ணன்காரனுடைய இறப்பை தாங்க முடியாம அவனால இருக்க முடியல. ஆஹ் பாருங்க, ரெட்டையர்ல ஒருத்தன் வந்து இறந்து போனா வந்து எவ்வளவு வேதனையா இருக்கும். அவன் எங்க எல்லாம் போறான்னா அவனுடைய நினைப்பு வரத்தானே செய்யும்.
இத வந்து ஒரு ராணுவ அதிகாரி பாத்துடுறாரு. தம்பி நீ ரொம்ப கஷ்டப்படுற, உன்னுடைய வேதனையில எனக்கு தெரியுது, ஆஹ் ஒரு கோயிலுக்கு போனோம்னா உனக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருந்துக்கலாம், கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ராணுவ அதிகாரி தான் அவனை கோயிலுக்கு கூட்டு போறாரு. அந்த கோயிலுக்கு கூட்டு போகும்போது, சரி தம்பி நீ இந்த பாலத்து வழியா நடந்து போயிட்டு இரு. நான் வந்து கீழே போய் இந்த ஓடுற ஆத்துல போய் கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வர்றேன், அங்க கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்து நான் உனக்கு சாப்பாடு ஏதாவது கிடைச்சு வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாப்புல. இவனும் அந்த பாலத்து மேல நடந்து போறான். ஏற்கனவே இந்த அம்மாவும் பொண்ணும் நடந்து போறாங்க. அதுக்கு பின்னாடி இந்த ரெட்டையர் சகோதரர்ல தம்பிக்காரனும் நடந்து போறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கார ஆளும் ஒரு சின்ன பையனும். இந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கார ஆள் இருக்கும்போது, பத்து வயசா இருக்கும்போது கிராமத்துல இருந்து இருந்து நகரத்துக்கு வர்றாரு. நகரத்துக்கு வந்த உடனே தன்னுடைய பேச்சு சாமர்த்தியத்தால ஆஹ் இவ்வளவு நாளா வாழ்ந்துட்டு வர்றாரு. ஆஹ் புதுசா யார்கிட்ட பேசினா பழக பழக்கம் பிடிச்சிருவாப்புல. ஆஹ் பதினஞ்சு வயசா இருக்கும்போது சின்ன சின்ன வியாபாரம் பண்றாரு. இருபது வயசுல இருந்து முப்பது வயசா இருக்கும்போது ஒரு கழகக்கார கழக போராட்டம் பண்ணி ஒரு போராட்டக்காரரா ஆயிடுறாரு. ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கு அப்புறம் திரும்பி மனம் திரும்பி நிறைய பணங்கள் சம்பாத்தியம் பண்றாரு. ஒரு சொந்த வீடு வாங்குறாரு. அந்த சொந்த வீட்டுல ஒரு நாடகக்காரியா குடியிருக்க வைக்கிறாரு. அப்படி குடியிருக்க வைக்கும் போது அந்த நாடகக்காரிக்கு பேரும் புகழும் கிடைச்சிருது. பேரும் புகழும் கிடைச்ச உடனே உங்க வீட்டுக்கு வந்ததுனால அந்த பேரும் புகழ் கிடைச்சதுனால நான் பெருமைப்படுறேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு காதல் உருவாகி அவங்க வந்து காதல் இல்லாமலே இது கல்யாணம் பண்ணிக்கிறாமலே அவங்க வந்து ஒன்னா இருந்துக்கிறாங்க. நாடகக்காரிக்கு பாத்தீங்கன்னா பண ஆசை அதிகமாவே இருக்கும். இந்த பண ஆசை இருந்ததுனால பக்கத்து நாட்டு மன்னரை கல்யாணம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறகு. மன்னரை கல்யாணம் முடிச்சாலும் இந்த அம்மா வந்து இவனுடைய நினைப்பாக தான் இருப்பாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, மன்னருடைய மனைவின்னு தெரிஞ்சும் இவர் போய் பார்க்க போறாரு. பார்க்க போன உடனே இந்த அம்மா இந்த இவனுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அனுப்பி விட்டுருவாரு. திரும்ப ஒரு நாள் இப்படியே சில காலங்கள் போயிட்டு இருக்கும்போது திரும்ப இவன் ஒரு நாள் வர்றான். அப்படி வரும்போது ஆஹ் இவனாவே பணம் கேட்க ஆரம்பிக்கிறான். நான் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நான் யாத்திரை போகணும்னு போறேன், ஆசைப்படுறேன், எனக்கு பணம் தேவைப்படுது, பணம் தான். அது மட்டும் இல்லாம உன்னுடைய குழந்தைய நான் கூட்டு போலான்னு ஆசைப்படுறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் இங்க இருந்தா என்னுடைய பையங்களை வந்து நான் நாட்டு மன்னருடைய பையன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு வேசியோட பையன் தான் சொல்லுவாங்க, அதனால நீ இங்க இருந்தா சரிப்பட்டு வராது, நீ அங்கேயே கூட்டு போய் அந்த யாத்திரை போன இடத்துல இருந்து அங்கே அவனுக்கு ஒரு ஸ்கூல்ல சேர்த்து நல்லா படிக்க வை அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து ஆஹ் நிறைய பணங்கள் கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. இப்ப ஏற்கனவே இந்த அம்மாவும் பொண்ணு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெட்டையர்ல ஒருத்தன் போறான். இப்போ இந்த நாற்பத்தஞ்சு வயசுக்காரனும் ஒரு சின்ன பையனும் அந்த பாலத்துல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
இப்ப யாரெல்லாம் இந்த பாலத்துல போறாங்க பாத்தீங்கன்னா, அன்பற்ற தன் மகள் மீது படலில் தன் கடிதங்கள் மூலம் அன்பை பொழியும் தாயும், அவங்களுக்கு உதவியா இருந்து அழகு சின்ன பொண்ணும், ரெட்டையர்ல மூத்தவன் இறந்த பிறகு அவனுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தம்பிக்காரன் சகிக்க முடியாத ஒரு பா இருந்ததுனால அவனுடைய முடிவு வந்து ஒரு பாலம் பாலமே வந்து சிறந்த முடிவாயிற்று. நாடகக்காரி மீது பாசம் கொண்ட நடுத்தர வயசனுடைய வாழ்வு வந்து ஒரு ஓவியம் போல நம்ம காணலாம். நாடகக்காரியமான வளர்த்து படிக்க வைக்கவும் கூட்டிக் கொண்ட அந்த போற காட்சியை வந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் என்னுடைய மனசுக்குள்ள இங்க இருந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இந்த ஐவரும் தான் இந்த பாலத்துல நடந்து போறாங்க. இந்த ஐந்து பேருடைய இறப்புக்கு அப்புறம், இந்த பாலத்துல நடந்து போனதுக்கு அப்புறம் விபத்து நடந்தது, விபத்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இறப்புக்கு அப்புறம் ஆஹ் அங்க உள்ள ஒரு நினைவு ஸ்தூபி ஆரம்பிச்சு ஒரு பெரும் பிரார்த்தனையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல மக்களும் மறந்து போறாங்க. ஆஹ் இதே மாதிரிதான் எங்க ஊர்ல ஒரு ராணுவ அதிக அதிகாரி வந்து கார்கில் போர்ல இறந்து போறாரு. கார்கில் போர்ல இறந்து போனோட அவருடைய பாடியை வந்து இங்கதான் அடக்கம் பண்றாங்க. இப்படி இங்க அடக்கம் பண்ணும் போது மக்கள் வந்து அவரை கொண்டாடினாங்க. அவரை கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் அவரை மறந்துடுறாங்க. ஆனா அந்த ராணுவ வீரரின் தியாகத்தை வந்து அந்த அவங்க குடும்பம் இழந்து இன்னும் வா இன்னும் வாடிட்டு தான் இருக்கு. இந்த நாவல்ல வர்ற அஞ்சு பேர் இறந்து போனாங்களா இறந்து போனாங்களா இவங்களை பத்தி ஒரு ஃபாதர் மட்டும் வந்து ஏன் இறந்து ஏன் இவங்க ஐந்து பேரை மட்டும் கடவுள் எடுத்துக்கிட்டாரு என்று ஆராய்ஞ்சு பார்க்க வர்றாரு. அவர் ஆராய்ந்து பார்க்கிற மனித வாழ்வை குறித்து ஆழமான விசாரணையை மேற்கொள்றாரு. அது என்ன அப்படி என்று அந்த முறிந்த பாலம் நாவலை வாசித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுங்க நான் நினைக்கிறேன். அதனால இந்த முறிந்த பாலம் நாவலை வாசித்து பாருங்க. இந்த ஃபாதர் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத நீங்களும் கத்துக்கங்க. சரி, இந்த நீங்க ஒரு புத்தகம் படிக்கும் போது புத்தகம் ஒரு பறவையாக இருக்கும். அந்த பறவையா இருக்கும் போது வானத்துல பறந்து போகும். நானும் இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கும் போது என்ன வானத்துல பறக்க வச்சது. நான் வந்து ரயில்ல பயணம் பண்ணியிருக்கிறேன், பஸ்ல பயணம் பண்ணியிருக்கிறேன், ஆனா விமானத்துல பயணம் பண்ணதில்லை. வாழ்க்கையில முதல் முறையா வந்து நான் என்ன வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து விமானத்துல பறக்க வச்சாங்க. அதுவும் அந்த மனதின் குரல் நூறாவது நிகழ்ச்சி வந்து பறக்க வச்சாங்க. நான் அந்த அந்த வானத்துல பறக்கும் போது நான் ஒரு புத்தகமா தான் நான் பறந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் டிவியில வந்து குடியரசு தின நிகழ்ச்சியை வந்து ஆஹ் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா திரும்பவும் எனக்கு இந்த புத்தகம் வந்து குடியரசு நிகழ்வை வந்து நேரடியா பார்க்க வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்தது. ஆஹ் புத்தக வாசிப்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு புத்தகம் படிக்கிறோமோ ஆஹ் எப்படி உயரலாம்ங்கிறத வானளவு உயரலாம். ஆஹ் என்னுடைய பேச்சை கேட்ட எல்லாருக்கும் என் மனம் நிறைந்த நன்றியும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. மிகச்சிறப்பான நூல் கருத்துரை. ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்பதற்கு தானே ஒரு சான்று என்று பொன் மாரியப்பன் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அது மிகப்பெரிய உண்மை. ஏன்னா எஸ்ரா அவர்கள் ஐயா அவர்களினுடைய இருப்பிடத்திலே வந்து அங்கே ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்து அதில் ஐயா பேசியிருக்கிறார். அது புத்தகம் அவரை அழைத்து வந்தது என்றே வைத்துக்கலாம். அதுபோல டெல்லி வரைக்கும் ஐயா அவர்களை அழைத்து சென்றது அவர் சொன்ன மாதிரி அவர் படித்த அந்த புத்தகம், புத்தகத்தின் மூலமாக அவர் அறிந்து பேசிய அதை அடுத்த தளத்திற்கு தன்னை கொண்டு சென்ற அந்த முயற்சி காரணமாக அமைந்தது. ஐயா அவர்கள் சிறப்பாக அந்த நாவலை எடுத்து பேசினார்கள். ஏன்னா ஒரு இயல்பான பேச்சு, ஆனால் அது கலை கதை சொல்லியினுடைய ஒரு தேர்ச்சியோடு அமைந்திருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஒரு நாவல் என்பது நம் வாழ்வினுடைய வழியை பேசுகின்றது. அதை விட முக்கியமா அது வாழ்வினுடைய ஒரு பெரிய விசாரணையை நிகழ்த்துகிறது. ஐயா அவர்கள் சொன்ன அந்த நாவல் முடிவை வந்து நாம் படிக்க தூண்டுகின்ற வகையில் அதை நீங்க போய் வாசித்து அந்த முடிவை கண்டுகொள்ளுங்கள் என்று அவர் நிறுத்தி இருக்கின்றார். மிகச்சிறப்பாக, ஏன்னா உறவுகளினுடைய முறிவும் பாலத்தினுடைய முறிவும் ஒரு துயரமானது. எனவே அந்த துயரமிக்க ஒரு நாவலை மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய பொன் மாரியப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு மலேசியாவை சார்ந்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் ஐயா பொன் மாரியப்பன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டும் வாழ்த்துக்களும். ஒரு தமிழ்நாட்டின் கடைகோடியில் இருக்கிற ஒரு மனிதனை அவரை இந்தியாவின், அதாவது பாரத பிரதமர் தன்னுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியின் மூலம் அறிமுகப்படுத்தி அவரோடு பேசி அந்த நிகழ்ச்சியை நானும் யூடியூப்ல பார்த்தேன். ஆஹ் பார்த்து உண்மையிலே எனக்கு இன்னைக்கு வந்து உண்மையை மகிழ்ச்சி என்னன்னா, அந்த மனிதரே நம்மோடு இன்னைக்கு நேரடியாக பேசி கொண்டிருக்கிறார் என்பதுதான். அதுலயும் மிக முக்கியமா அவர் வந்து ஒரு சலூன் கடை நடத்தி அந்த அங்குள்ள சலூன் கடைக்கு வருபவர்களுக்கு அறிவை பகிர்கின்ற ஒரு விஷயம் அற்புதமான விஷயம். அது நமக்கு வந்து சேர்ந்ததோ இல்லையோ, பாரத உங்க நாட்டினுடைய பாரத பிரதமருக்கு சேர்ந்து அவர் அவரோடு அந்த பேசி அந்த காட்சி நானும் பார்த்தேன். உண்மையிலே மகிழ்ச்சி. எப்போதும் தமிழ் இந்த மலேசியாவில கூட வந்து இந்த முடித்திருத்தும் கடைகள்ல தான் வந்து அந்த காலத்துல அஹ் அரசியல் பேசப்படும், சமூக வாழ்வியல் பேசப்படும். ஒரு முடித்திருத்த கடையில போய் உட்கார்ந்து வரிசையில் நின்று முடித்திருத்தி வருவவங்க வந்து அந்த உள்ளூர் வெளியூர் ஊர் கதைகள்னு சொல்லுவாங்க. ஊர்ல நடக்கிறது என்ன, அதான் தமிழ்நாட்டுல நடக்கிற கதைகள் எல்லாம் தெரிந்து கொண்டு வருவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை முடித்திருத்த போறதே அது வந்து ஒரு கதை கேட்கறதுக்கு, ஒரு அறிவை பெறுவதற்கான ஒரு இடமாக அந்த சலூன்கள், இன்றைக்கு சலூன் சொல்றோம், அன்னைக்கு முடித்திருத்தகங்கள் இருந்தன. மலேசியாவில் இன்னும் இருக்கு, ஆனா அந்த பழைய சூழல் இல்லை. அந்த முறையில ஒரு ஐயா அவர்கள் இன்று தான் வாசித்த ஒரு நூலை, அதுவும் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல பெருநாட்டில் அந்த முறிந்த பாலம், அந்த ஐந்து பேருடைய வாழ்க்கையை அவருடைய என்ன சொல்றது ஆஹ் வாழ்வியலை நமக்கு படம் பிடித்து காட்டினார். இவர் கதை சொல்லி கொண்டிருக்கும் போதே எனக்கு வந்து இந்த இருநூற்றி நாற்பத்தி பேரை இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரை ஆஹ் அந்த பலி கொண்ட அந்த கொடூர விமான விபத்து தான் நம் கண்முன் வந்தது. அந்த விமானத்தில் பயணித்தவர்கள் ஒரு டாக்டர் தன்னுடைய வாழ்க்கையை புதிதாக லண்டன்ல தொடங்கணும்னு மனைவி அழைத்து தன் பிள்ளைகளை அழைத்து செல்கிற ஒரு மருத்துவர், அப்புறம் பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ஒரு வயது நிறைந்த ஒரு அந்த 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 விமான பணிப்பெண் தன் அவங்க அம்மாவுடைய சோகம், அப்புறம் இரண்டு வயது குழந்தை தாயை தேடுகிற ஒரு நிலை, இப்படியெல்லாம் நிறைய கதைகளை நாங்களும் இங்க மலேசியாவில அதை படிச்சோம். உண்மையிலே இந்த ஐவரோடு அந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேருடைய கதை பின்னணியை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா உண்மையிலே பொருத்தப்பாடு சரியாக இருக்கிறது. ஆக ஆஹ் வினோத் ஐயா சொன்னது போல இது வந்து ஒரு ஒரு நிரந்தரமில்லாத வாழ்க்கையினுடைய ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்கிற கதை. அப்படிதான் நாம் இதை பார்க்கணும். அந்த பாலத்தில் விழுந்து இறந்த ஐவரின் அந்த சோக கதைகள் அவருடைய வாழ்வியலை நமக்கு படம் பிடித்து காட்டிவிட்டு பிறகு முடிவை நீங்களே படித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன விதம் உண்மையிலே அருமை. ஆஹ் மிக மிக மகிழ்ச்சி. ஒரு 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 மாண்புக்குரிய ஒரு மனிதரை நம்முடைய வாசிப்பு முற்றத்தில் அவருடன் அவர் வாசித்த ஒரு எளிய மனிதனுடைய உயர்வான சிந்தனையை நாம் இன்று உட்கார்ந்து கேட்கிற ஒரு பாக்கியம் அலைகடல் கடல் கடந்த எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையிலே வாழ்த்துக்கள் ஐயா, மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றிங்கய்யா. கருத்துரை வழங்கி சிறப்பித்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நிகழும் பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூற்றி முப்பத்தி இரண்டு. இந்நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த எம் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைக்கு நன்றி. தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த இளநிலை தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சு வினோத் ஐயா அவர்களுக்கு நன்றி. முதுகலை தமிழ்த்துறை தலைவர் மற்றும் இளநிலை தமிழ்த்துறை தலைவர் அவர்களுக்கு நன்றிகள். இன்றைய நூல் கருத்துரையாளராக நம்மிடையே தூத்துக்குடி சலூன் நூலகம் நூலக மனிதர்கள் அமைப்பு பொறுப்பாளர் திரு P.பொன் மாரியப்பன் அவர்கள் தமிழில் ரா.நடராசன் எழுதிய முறிந்த பாலம் என்னும் நூல் குறித்து சிறப்புரையாற்றினார். தான் சந்தித்த அனுபவங்கள் மற்றும் நினைவலைகளை பகிர்ந்து கொண்டமை, தொடர் கேள்விகளுக்கான தேடல் பயணம், தேசாந்திரி பதிப்பகத்தின் வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த மொழிபெயர்ப்பு நாவல் சிறந்த நூறு நாவலுக்கான பட்டியலில் இடம்பெற்றமை, மகளின் அன்புக்காக இயங்கும் தாய், பிரிந்து சென்ற மகளுக்காக தொடர்ந்து கடிதங்கள் எழுதுதல், கடிதங்களின் வழியாக தனது வார்த்தைகளை வெளிப்படுத்தும் பாங்கு, வேலைக்கார சிறுமியாக வலம் வரும் பெபிடா, பெபிடாவை தன் மகளாக நினைத்து வளர்த்தல், தன் மகளுக்காக புனித பயணம் மேற்கொள்ளுதல், ஐந்து கதாபாத்திரங்களில் வாழும் காலத்தில் மிதமிஞ்சிய நெருக்கடிகள், அன்பிற்காக இயங்கும் சூழல், வாழ்விற்கும் சாவிற்குமாக இடைவெளியாக பாலம் என்ற குறியீட்டினை கூறி சிறப்பாக உரையாற்றிய திரு பொன் மாரியப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள். இன்றைய நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கிய மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நூல் வாசிப்பு முன்றங்கள் திசையில் பயணிக்கின்ற மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் அருள்நாதன், திரு மேகவர்ணன் ஜெகதீசன், சிங்கப்பூரைச் சேர்ந்த முனைவர் ரத்தின வெங்கடேசன், திரு கோவிந்தராஜன், திரு மேஜர் இளங்கோவன், திரு சவுந்தரபாண்டியன், திரு ஆறுமுகசாமி, திரு ராமசாமி ஐயா போன்றோருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வில் இணைந்துள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. புத்தகத்தோடு உன் பொழுது கழிந்தால் புதிய காலை பொலிவோடு விடியும் என்னும் சிந்தனை வரிகளோடு மீண்டும் அடுத்த நூல் வாசிப்பு முற்றத்தில் நல்லதொரு நூலோடு சந்திப்போம். நன்றி.